ஸ்ரீ ராமர் கோவில், அயோத்தி. குழந்தை ராமர் சிலையின் சிறப்பம்சங்கள். ராமர் சிலை சுற்றி நவாக்கிரகங்களை கொண்ட பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. தலை உச்சியில் வாசுதேவன், வலது புறம் பீடத்தில் சக்கரம், தாமரை, பிரணவம், பிரம்மன், வாமனன், நரசிங்கம், வராகம், கூர்மம், மச்சம், ஹனுமன். இடது புறம் பீடத்தில் சங்கு, கதை, சுவத்திகம், ருத்திரன், பரசுராமன், ஸ்ரீராமன், கண்ணன், புத்தன், கல்கி, கருடன். இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் Ganeshkongumatrimony YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.